இந்த இது எங்க கிடந்துச்சு?
உங்கள் சந்தேகம் ஆ அதை மட்டும் போட்டுங்க.
கேக்குறேன், எங்க இருந்து எடுத்தீங்க இதை? அது மேல இல்லாட்டி அதை தான்
அந்த அந்த டோர் க்ளோஸ் பண்ணிருங்க.
இல்லை இல்லை பொறுமையாக மட்டும் நான் பிடிச்சிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
நோண்டிட்டே நின்றேன்.
இதை க்ளோஸ் பண்ணிடவா?
எதை அதெல்லாம் ஒன்றும் வேணாம்,
அது கீழே வந்துரும் சார்.
இருங்க நான் பார்த்துக்கிறேங்க, இருங்க. நீங்கள் அமைதியாக மட்டும் வேடிக்கை பாருங்கள்.
அவங்க பிடிச்சிவாங்க.
தங்கப்பிள்ளையை இப்போ எப்படி தூக்கிட்டு வரேன்னு மட்டும் பாருங்கள், அமைதியாக மட்டும் இருங்க. பொறுமையாக எடுங்க, பொறுமையாக எடுங்க. ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, பதட்டமே இல்லை. என் பாட்டுக்கு இருக்கா.
இந்த சேர் எடுங்க, இந்த சேர் எடுத்துருங்க,
அந்த அந்த பாருங்க.
சார் ரூம்ல இருக்கு, அந்த ரூம்ல இருக்கு.
இந்த சேர் எடுத்துருங்க இங்கிட்டு.
சார் ஒரு நிமிஷம், இங்கே இருக்குது சாக்கு உள்ளே இருக்கு.
இல்லை எடுங்க, அவசரமே இல்லை. எவ்வளோ நேரம் டயம் எடுத்தாலும் பரவாயில்ல, பொறுமையாக இருங்க.
இங்கே உள்ளே வந்துடாதே.
இல்லை இல்லை நான் பார்த்துக்கிறேன் சார், நான் அதுக்குள்ளே இங்கே லாக் பண்ணிடுவேன்.
அது என்ன பாம்பு?
இந்தாங்க.
இல்லை இல்லை அதை வைங்க, நீங்கள் வைங்க. ஏய் தங்கா, எதுக்கு பயந்துட்டு ஓடுறீங்க? வா வா, பயப்படாத வா, நான் தான். சரி பயப்படாத வா.
ம் சீருது.
ஆமாம்
பிடிச்சி அமுக்கிட்டாரு.
சரி வா வா, பயப்படாத, நான் தான் வா.
எவ்வளோ அழகாக ஓடுது.
சரிடா வாடா, வா, அங்கே லாக் பண்ணிக்கிட்டு இருக்காரு வா.
மண்டையை பார்த்தா தான் தெரியும் சாரே.
சரி சரி ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, போயிடலாம் போயிடலாம்.
சேர பாம்பா?
ம்
நல்ல பாம்பு மாதிரியே இருக்குது பாருங்க.
நல்ல பாம்பு மாதிரியே இருக்கும். போதுமா? பயம் போயிடுச்சா? ம் பயம் போயிடுச்சா ஐயா? போயிடுச்சா? தள்ளுங்க சார். ம் ம் வேறு உன்னை கண்டுபிடிக்கிறதுக்கு என்னென்ன பண்ணி வச்சுருக்காங்க ஒரு. சரி உள்ளே ஓடு ஓடு போ, உள்ளே போ, கடைசி போ, ஓடு, அந்த கயிறை எடுத்துகிட்டு வரேன் போ. ம் ஓடு. அவ்வளோதாங்க, நிம்மதியாக இருக்கலாங்க நீங்கள்.
இப்போ அந்த மேகத்தில் தொடச்ச உடனே அது அதையும் பார்த்தா மாதிரி இருக்கு.